தென்னிந்திய திரைப்பட தொழிலாளர் சம்மேளனத்தின் புதிய நிர்வாகிகளுக்கான தேர்தல் ரீசெண்டாக நடந்தது. இந்த தேர்தலில் போட்டியிட்ட இயக்குனர் ஆர் கே செல்வமணி வந்து தலைவராக வெற்றி பெற்றுட்டாரு. இந்த பதவியேற்பு விழாவில் யார் யாரெல்லாம் கலந்துக்கிட்டாங்க அப்படின்ற டீட்டெயிலை இப்போ நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
இரண்டு வருடத்திற்கு ஒரு முறை நடைபெறும் தென்னிந்திய திரைப்பட தொழிலாளர் சம்மேளனத்தின் தேர்தல் சமீபத்தில் நடைபெற்றது. இயக்குனர் ஆர் கே செல்வமணி மற்றும் இசையமைப்பாளர் எஸ் ஏ ராஜ்குமார் தலைமையில் இரண்டு அணிகள் போட்டியிட்டதில் தலைவர் பதவிக்கு மூன்று ஓட்டு வித்தியாசத்தில் ஆர் கே செல்வமணி வெற்றி பெற்றார். இந்த நிலையில் தென்னிந்திய திரைப்பட தொழிலாளர் சம்மேளனத்தின் புதிய நிர்வாகிகளுக்கான பதவியேற்பு விழா சமீபத்தில் சென்னையில் நடைபெற்றது. இதில் நடிகர் சங்கம் சார்பாக துணைத் தலைவர் பொன்வண்ணன், நடிகர் மனோபாலா ஆகியோர் கலந்து கொண்டனர். தயாரிப்பாளர் சங்கம் சார்பாக கலைப்புலி எஸ் தானு, டி சிவா உள்ளிட்டோரும் கலந்து கொண்டனர். இந்த விழாவில் எதிர்த்து நின்று போட்டியிட்ட எஸ் ஏ ராஜ்குமாரும் பங்கேற்று விழாவை நடத்தினார். இதனை கண்ட தயாரிப்பாளர் தானு வருகின்ற தயாரிப்பாளர் சங்க தேர்தலிலும் இதே போன்று ஒற்றுமையுடன் நடைபெற்றால் மகிழ்ச்சியாக இருக்கும் என்று தெரிவித்திருந்தார்.
மொத்தத்தில் இந்த விழா ஒரு மகிழ்வுறும் விழாவாக, களிப்பேறு கொள்ளும் விழாவாகத்தான் எனக்கு தெரிகிறது. ஏன்னா இரண்டு அணியிலிருந்தும் வந்திருக்கிறது வந்து உண்மையிலே ரொம்ப சால சிறந்தது. அப்படி தான் நாளைக்கு நடக்க போகிற தயாரிப்பாளர் சங்கத்தில் அப்படி சேர்ந்து வந்ததுன்னா நல்லா இருக்கும், சந் சந்தோஷமாக இருக்கும். அங்கே அந்த பக்கமும் வெற்றி, இந்த பக்கமும் வெற்றி, இதெல்லாம் பா பார்க்கறதுக்கு ரொம்ப திருப்திகரமாக இருக்குது. ஆகவே அதனால் இந்த எப்போவுமே பெப்சிக்கு நாங்கள் வந்து எப்போவுமே உறுதுணையாக இருப்போன்றது பெப்சியில் இருக்கிற கடைமட்ட தொண்டர்கள் வரல தெரியும். ஆகவே தயாரிப்பாளர் சங்கம் நான் இருக்கும்போது என்ன சிறப்பினை செய்ததோ அடுத்து வரக்கூடிய நிர்வாகம் கண்டிப்பாக உங்களுக்கு துணை இருக்கும். அவர்களுக்கு நான் ஆலோசனை கூறும் இடத்தில் இருப்பேன் என்று சொல்லி என்றென்றும் கூட்ட கூட்டமைப்பு அதாவது உயரிய சிறப்பாக அமையும் வண்ணம் உங்களுடைய பணி அமைந்திட வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பின் மேடையில் பேசிய தயாரிப்பாளர் டி சிவா தலைவராக வெற்றி பெற்ற ஆர் கே செல்வமணியுடனான தனது அனுபவத்தை பகிர்ந்து கொண்டார்.
செல்வமணி வந்து சினிமாவுக்குள்ளே வந்து டேரக்டர் ஆகிறதுக்கு முன்னாடி இருந்து எனக்கு தெரியும். ஒரு நண்பனாக அவர் ஜெயிக்கணும்னு ஆசைப்பட்டேன். அவர் ஜெயிச்சிட்டாருன்னு தகவல் வந்ததுலேருந்து ஒரு சின்ன உதறலாகவே ஆயிடுச்சு எனக்கு. இனிமேல் செல்வமணியை டீல் பண்ணமே பெப்சியில் வச்சுன்றது ஒரு ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். என்ன ஆல்ரெடி சிவாகட்டையும் இருக்கிற சந்திரன்டையும் தனபால்ட்டையும் செந்தில்ட்டு நாங்கள் பட்ட பாடு கொஞ்சம் நஞ்சம் இல்லை. நீ செல்லுமணி டீல் பண்ணுறது தான் உண்மையிலுமே ரொம்ப டஃபஸ்ட்டு பீரியடு ப்ரொடியூ ப்ரொடியூசர் கவுன்சிலுக்கு. அடுத்த வர நிர்வாகத்துக்கு ஒரு மிகப்பெரிய சவால் காத்திருக்கு. ஆனால் உங்களுக்கு ஒரு அற்புதமான தலைவரை நீங்கள் தேர்ந்தெடுத்துட்டீங்க, அதில் மாற்றமே கிடையாது. ஏன்னா போர்க்குணத்தின் உச்சம் அப்படின்னா அது செல்லுமணி தான். நான் ஒன்று நினச்சிட்டா அதை முடிக்காமல் விடவே விட மாட்டான், அதுதான் செல்லுமணி.
தென்னிந்திய திரைப்பட தொழிலாளர் சம்மேளனத்தின் தலைவர், செயலாளர், பொருளாளர் உள்ளிட்ட பதிமூணு செயற்குழு உறுப்பினர்களுக்கும் ஓய்வு பெற்ற நீதிபதி பாலசுப்ரமணியன் தலைமையில் பதவியேற்பு விழா நடைபெற்றது.
உண்மையுடனும் நேர்மையுடனும் பணியாற்றுவேன் என நெஞ்சார உறுதியளிக்கின்றேன்.
Uthra, news seven Tamil, Chennai.